மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாடு மேற்கு மாவட்டங்களில் சட்டமன்ற, நாடாளுமன்ற, உள்ளாட்சி அமைப்புகளில் அருந்ததியர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு கொடுக்க வேண்டும். தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு தலைவர் அதியமான் பேட்டி. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கடந்த 2009ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்ட அருந்ததியர் மக்களுக்கு 18 விழுக்காடு இடஒதுக்கீட்டிலிருந்து 3 விழுக்காடு பிரித்து வழங்கினார். அதை எதிர்த்து அன்றைக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் மற்றவர்களும் உயர்நீதிமன்றம் சென்றார்கள். அதற்கு பிறகு அந்த வழக்கு படிப்படியாக அதை போன்ற வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற காரணத்தினால் உச்சநீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே ஹரியானா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் இப்படிப்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருந்தது. அந்த வழக்கு மிக நீண்ட கால விசாரணைக்கு பிறகு அந்த வழக்கிலே ஒரு தீர்ப்பு கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்று வெளியிட தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பில் 7 பேர் கொண்ட அமர்வு, அரசியல் சாசன அமர்வு மிக தெளிவான தீர்ப்பை கொடுத்தது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அவர்கள் இந்த உள்ளிட ஒதுக்கீடு வழங்கியது செல்லும், அது வழங்குவதற்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருக்கிறது. அது மட்டுமில்லை, அந்த மாநிலத்தில் இருக்கிற அந்த பட்டியல் இருக்கிற சாதிகள் அவைகளெல்லாம் ஒரு வகைத்தானவை அல்ல, அதாவது ஹோமோஜீனியஸ் அல்ல, அது ஹெட்ரோஜீனியஸ், அதாவது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான பழக்க வழக்கங்கள் உடைய சாதிகள். எனவே இதை கிளாசிஃபிகேஷன் செய்து வகைப்படுத்துதல், கிளாசிஃபிகேஷன் செய்து அதை மீண்டும் யாரெல்லாம் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்ற ஒரு தரவுகளை எடுத்து அந்த தரவுகளின் அடிப்படையில் மீண்டும் கூட வழங்கலாம் என்று தீர்ப்பு வழங்கியது. ஏற்கனவே வழங்கப்பட்ட ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பில் பட்டியல் சாதியைச் சேர்ந்தவர்களெல்லாம் ஒரே வகைத்தானவர்கள், ஹோமோஜீனியஸ் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. அதையும் அவர்கள் தள்ளுபடி செய்துவிட்டு இல்லை, ஒரே வகைத்தானவர்கள் இல்லை, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியானவர்கள் அப்படின்னு இப்போ கொடுத்துருக்கிற தீர்ப்பு வந்திருக்கிறது. இப்போ இந்த தீர்ப்பின் அடிப்படையில் இப்போ என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த தீர்ப்பை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் சீராய்வு மனுவை உச்சநீதிமன்றத்தில் ஆகஸ்ட் 30ஆம் தேதி என்று தாக்கல் செய்தார். அப்போ அந்த சீராய்வு மனு தள்ளுபடி செய்யப்பட்டது.
சீராய்வு மனு தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. இப்போ என்னன்னா, ஆகஸ்ட் 1ஆம் தேதி தீர்ப்பு வந்த பிறகு ஒரு 2-3 நாட்களிலே சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டமெல்லாம் நடத்தினார்கள். ஆர்ப்பாட்டம் நடத்தி இவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்றால், நாங்கள் ஒன்றும் அருந்ததியர் இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்கள் அல்ல அப்படின்னு, எதிரானவர்கள் அல்ல, எதிரானவர்கள் அல்லன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் அந்த தீர்ப்பை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் போய் இவர்கள் வந்து வழக்காடுகிறார்கள். அப்போ இதுதான் இப்போ பிரச்சனை. இப்போது ஒட்டுமொத்த அருந்ததியர் மக்களுக்கு இங்கே ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலே இருக்கிற அருந்ததியர் மக்கள் இன்னைக்கு 15 ஆண்டுகளாக இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு புதிதாக டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் தொல் திருமாவளவன் அவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளிட ஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்கிற அளவில் அவர்கள் இன்றைக்கு பேசுகிறார்கள். டாக்டர் கிருஷ்ணசாமி மிக தெளிவாக சொல்கிறார், உள்ளிட ஒதுக்கீடு வழங்கக்கூடாது, அப்படி வழங்குவது இந்த இடத்துலேருந்து எடுத்து கொடுக்கக்கூடாதுன்னா அப்புறம் எங்கிருந்து எடுத்து தருவதுன்னு நமக்கு தெரியலைங்க. 3 பேருமே ஒரே பட்டியலில் தான் இருக்கிறோம். அந்த பட்டியல் சாதியில் இருக்கிற நமக்கு வேற எங்கிருந்து எடுத்து தருவாங்க? 3 பேருமே தீண்டத்தகாதவர்கள் தான், அன்டச்சபிள்ஸ் தான். அப்போ இந்த 3 பேருமே இருக்கக்கூடிய இந்த அன்டச்சபிள்ஸ்லேருந்து எடுத்து தராமல் வேற எங்கிருந்து எப்படி எடுத்து தருவாங்க? ஆக இப்போ நாங்கள் வந்து இந்த பாதிப்பு ஏற்படுத்துகிறார்கள் என்று தெரிந்த பிறகு அருந்ததியர் மக்கள், அருந்ததியர் தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி இன்றைக்கு ஒரு ஏறத்தாழ இன்றைக்கு முதல்ல ஒரு 27 அமைப்புகளுடன் தொடங்கினோம். இப்போ வந்து ஏறத்தாழ 40 அமைப்புகள் இணைக்கப்பட்டு தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு என்கிற ஒரு அமைப்பை தொடங்கி இருக்கிறோம். இந்த அமைப்பு அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் முதல் கட்டமாக சென்னையில் வருகிற ஜனவரி 6ஆம் தேதி அன்று ஒரு மாபெரும் பேரணியை நடத்துவது என்று முடிவு செய்து அதற்கான பணிகளை இன்றைக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நம்மை பொறுத்தளவு இந்த உள்ளிட ஒதுக்கீடு என்பது எங்களுடைய உரிமை, அருந்ததியர்களுடைய உரிமை. அந்த அருந்ததியர்களுடைய உரிமையை இன்னொருவர் வந்து கொடுக்கக்கூடாது, இவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று சொல்வதற்கு அவர்கள் யார்? இவர்களுக்கு வேண்டுமானால் அவர்கள் கேட்டுக்கொள்ளலாம். ஏன் நாங்கள் இத்தனை பேர் இருக்கிறோம், ஆதி திராவிடர்கள் இத்தனை பேர் இருக்கிறோம், தேவேந்திரர்கள் இத்தனை பேர் இருக்கிறோம், எங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் கொடுங்கன்னு நீங்கள் கேளுங்க, அது தவறில்லை. ஆனால் அருந்ததியர்களுக்கு கொடுக்க வேண்டாம் என்று சொல்வதற்கு நீங்கள் எல்லாம் யார்? இதுதான் எங்களுடைய கேள்வி. நாங்களும் இந்த நாட்டு மக்கள் தான், இந்த மண்ணின் மைந்தர்கள் தான், ஆதித்தமிழர்கள் தான். இப்போ இருக்கிற இந்த சூழலில் எல்லா வகையிலும் எங்களுக்கு இந்த வாய்ப்பு வேண்டும். ஒன்று. இரண்டாவது, தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதி திராவிட நலத்துறை அப்படிங்கிற ஒரு துறை இருக்கிறது. அதில் ஆதி திராவிடர் அப்படிங்கிற சொல் வந்து 76 சாதியில் ஒரு சாதியாக இருக்கிறது.
76 சாதியில் ஒரு சாதியாக இருக்கிற அந்த பெயரை எடுத்து ஆதி திராவிட நலத்துறைக்கு நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். அதை மாற்றி ஒரு பொதுவான பெயர் வைக்க வேண்டும் என்று இந்த அரசிடம் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஒன்றிய அரசில் இருப்பது போல சோசியல், அதாவது social justice and empowerment department அப்படின்னு அந்த மாதிரி வைக்கலாம். இன்னும் வேறு பொது பெயர்களும் வைக்கலாம். இப்போ நாம் என்ன கேட்குறோம்னா, ஆதி திராவிடர்களுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை அப்படின்னு பட்டியல் சாதிக்கு வச்சிருக்கிறீங்க. பிற்படுத்தப்பட்டோருக்கு கூட நீங்கள் வந்து திராவிடர் நலத்துறைன்னு வைக்கலாம்ல, அது ஒன்றும் தப்பு இல்லையே. நாங்கள் இங்கே இருக்கிற கூட்டணியில் இப்போ இந்த அமைப்பு தொடங்கி இருக்கிற நாங்கள் யாருமே திராவிடம் என்ற சொல்லுக்கு எதிரானவர்கள் எல்லாம். இன்னும் சொல்ல போனால் திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இந்த ஆட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் தான். இது ஒன்று. அதே போல தமிழ்நாடு அரசில் சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு ஒன்றிய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கிறது என்று தமிழ்நாடு சட்டப்பேரவை தீர்மானித்திருக்கிறது. எனவே ஒன்றிய அரசு உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறோம். அதை நடத்தினால்தான் அதை நடத்திய பிறகு 76 சாதிகளையும் தனித்தனியாக பிரித்து கிளாசிஃபிகேஷன் பண்ணி முன்னேறியோர் பின்தங்கியோர் அப்படின்னு ரெண்டா பிரிங்க இந்த ஒட்டுமொத்த சாதியும். உண்மையிலே இன்னும் பாதிக்கப்பட்டவர்கள் யார் யார் இருந்தாலும், இன்னும் அருந்ததியர் கீழே யாராவது இருந்தாலும் அவர்களையும் சேர்த்து அவர்களுக்கும் இந்த ரிசர்வேஷன் வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, எங்களை பொறுத்தளவு அருந்ததியர் மக்கள் தமிழ்நாட்டில் மேற்கு பகுதியில் அடர்த்தியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தெற்கில் அவங்க தேவேந்திரர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வடக்கில் வந்து ஆதி திராவிடர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, மேற்கில் இருக்கிற அந்த எல்லா அரசியல் பகுதிகளையும் அங்கே வந்து தமிழ்நாட்டில் மொத்தம் 44 தொகுதி இருக்குங்க. நியாயப்படி மூன்றில் ஒரு பங்குன்னு சொன்னால் 14 தொகுதிகள் சட்டமன்ற எம்எல்ஏக்கு எங்கள் சீட்டு எங்களுக்கு கிடைச்சிருக்கணும். ஆனால் இப்போ எங்கள் யார் இருக்கிற 3 பேர் தான் இருக்கிறோம். அதே போல் நாடாளுமன்றம் 7 எம்பி தொகுதி இருக்குங்க. ஒரு எம்பி கூட இன்னைக்கு வந்து அருந்ததியர் இல்லை, மேயர்கள் இல்லை, துணைவேந்தர்கள் இல்லை, செனட்டர்கள் இல்லை, சிண்டிகேட் மெம்பர் இல்லை, எதுவுமே இல்லைங்க. இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆக இவ்வளவு பாதிக்கப்பட்ட எங்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, குறிப்பாக அரசியல் கட்சிகளுக்கு மேற்கு தளத்தில் இருக்கிற அந்த ரிசர்வ் தொகுதிகளில் நீங்கள் அருந்ததியர் மக்களைத்தான் நிறுத்தி வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். வேற ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து அதை பரிசீலனை பண்ணுங்க. அரசியல் கட்சிகளெல்லாம் அதை பரிசீலனை பண்ணுங்க. மேற்கு தொகுதியில் கொண்டு வந்து அருந்ததியரை தவிர மற்றவர்களை நிறுத்துகிறீங்க, நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். இப்போ நாங்களும் வட மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்களில் போய் நிற்கிறதுக்கு நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? எங்களுக்குள்ள அந்த வாய்ப்பை நீங்கள் தர வேண்டும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த உள்ளிட ஒதுக்கீடு கொள்கை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முக்கியமான கொள்கை. முத்தமிழறிஞர் கலைஞர் அதில் சொல்கிறாரு, அவருடைய வாழ்க்கை சாதனைகளிலே உள்ளிட ஒதுக்கீடு தான் நான் வழங்கியது மிகப்பெரிய சாதனைன்னு அவர் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு உள்ளிட ஒதுக்கீடு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளிலே முக்கியமான கொள்கை. இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை பாதுகாப்பதிலே இப்பொழுது இருக்கிற முதல்வர் அவர்கள் சரியான வழக்கறிஞர்களை நியமித்து உச்சநீதிமன்றத்தில் அவர் வழக்காடியதற்கு அவர் பெரிய அளவில் உதவி செய்திருக்கிறார். அவர்களுக்கு நன்றி சொல்வது மட்டுமில்லாமல் இந்த உள்ளிட ஒதுக்கீடுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த ஆட்சி இந்த கொள்கைக்கு ஆதரவு தெரிவிக்கிற அந்த காரணத்தினாலும் இதை மீண்டும் வேறு எந்த வகையிலாவது இதை தடுத்துவதற்கு முயற்சி செய்கிற இந்த தலைவர்களுடைய இந்த போக்கை கண்டித்தோம். நாங்கள் இப்போ சென்னையில் அதனுடைய பாதுகாப்பு பேரணியை வருகிற 6ஆம் தேதி, ஜனவரி 6ஆம் தேதி நடத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.